Welcome to Jesus God Palace in the name of Jesus.
ஏசாயா முப்பத்தி ஐந்தாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தை நாம் பார்க்கும்போது, ஏசாயா முப்பத்தி ஐந்தாம் அதிகாரம் பத்தாம் வசனம் பைபிள் எடுத்துக்கொள்ளுங்கள். கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் திரும்பி ஆனந்த களிப்புடனே பாடி சீயோனுக்கு வருவார்கள். நித்திய மகிழ்ச்சி அவர்கள் தலையின் மேல் இருக்கும். சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடைவார்கள். சஞ்சலமும் தவிப்பும் ஓடிப்போம். நம்முடைய வாழ்க்கையில் சஞ்சலமும் தவிப்பும் இப்ப அனே எல்லாருடைய வாழ்க்கையை எடுத்துக்கொண்டாலும் ஏதோ ஒரு விதத்தில் சஞ்சலம் தவிப்பு அப்படியாக மாறி மாறி அவர்களுடைய வாழ்க்கையில் வந்து கொண்டே இருக்கும். சிலர் இதை கேட்கும் போது ஒரே தவிப்பாக இருக்கிறது, என்ன என்ன தெரியல, ஒரே சஞ்சலமாக இருக்கிறது, என்ன என்ன தெரியல, ஏதோ ஒன்று என்னை அழுத்திக் கொண்டே இருக்கிறது அப்படியாக சொல்வதை நாம் பார்க்கலாம். ஆனால் கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் திரும்பி, கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் எங்கிருந்து மீட்கப்படுகிறோம்? பாவத்திலிருந்தும் சாபத்திலிருந்தும் மீட்கப்பட்டவர்கள் அந்த பாவத்தை விட்டும் அந்த சாபத்தை விட்டும் திரும்பி நித்திய மகிழ்ச்சியை அடைவார்களாம். ஒரு ரட்சிப்பை பெற்றால் நாம் ஒரு நித்திய மகிழ்ச்சியை அடைகிறோம். ரட்சிப்பு நித்தியம் என்றால் நாம் உயிரோடு இருக்கும் காலம் வரை நம்முடைய ரட்சிப்பை தக்க வைத்துக் கொள்வதுதான் நித்திய ரட்சிப்பு. அந்த நித்திய ரட்சிப்பை பெறுகிறவர்கள் நித்திய நித்தியமான ஒரு மகிழ்ச்சியை அடைவார்களாம். சீயோனுக்கு அவர்கள் வருவார்கள், தேவனிடத்தில் வருவார்கள், நித்திய மகிழ்ச்சி அடைவார்கள். தலையின் மேல் இருக்கும் சந்தோஷம் மகிழ்ச்சியும் அடைவார்கள். சஞ்சலமும் தவிப்பும் ஓடிப்போம். நம்முடைய வாழ்க்கையில் ஒரு மகிழ்ச்சி வந்தாலே நம்முடைய வாழ்க்கையில் எது ஓடி போகிறது? ஒரு சஞ்சலமும் தவிப்பும் நம்மை விட்டு ஓடி போகிறது. ஆகையினால் அந்த நித்திய ரட்சிப்பை, அதாவது தேவன் நம்மை நமக்கு வைத்திருக்கிற அந்த ரட்சிப்பை நாம் பெற்றுக் கொள்ளும் போது நம்முடைய வாழ்க்கையில் ஒரு மகத்தான நாளாக இருக்கிறது. அந்த ரட்சிப்பின் நாள் நமக்கு ஒரு மகிமையை கொண்டு வருகிற நாளாக இருக்கிறது. அந்த ரட்சிப்பை பெற்ற நாம் என்றைக்கும் சந்தோஷமாய் நாம் இந்த உலகத்தில் வாழும் காலமெல்லாம் சந்தோஷமாய் வாழ்வதற்காக அந்த ரட்சிப்பின் சந்தோஷத்தை நாம் தக்க வைத்துக் கொண்டே செல்ல வேண்டும். ஆகையினால் தான் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, அந்த ரட்சிப்பின் சந்தோஷத்தை நாம் தினம் தினம் அனுபவித்து வந்தோம் என்றால் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற சஞ்சலம் தவிப்பு எதாக இருந்தாலும் நம்மை விட்டு ஓடி போகும். தேவன் ரட்சிப்பை பெற்ற பின்பு நமக்கு வார்த்தைகளை கொடுப்பார். நான் இவ்விதமாய் உன்னை நடத்தி செல்வேன், இவ்விதமாய் உன்னை நடத்துவேன் அப்படியாக அவர் வாக்குகளை கொடுக்கும் போது அந்த வார்த்தைகளை சஞ்சலம் தவிப்பு நம்மை அழுத்தும் போது நம்முடைய வாழ்க்கையுடைய சஞ்சலம் தவிப்பு நம்மை அழுத்தி கொண்டிருக்குமானால் அந்த நேரத்தில் நாம் எப்படியாக ஜெபிக்க வேண்டும்? அவர் நமக்கு தந்த ரட்சிப்பை நான் சுதந்திரித்துக் கொள்ளும்படியாகவும் அந்த சந்தோஷத்தை மகிழ்ச்சியும் நாம் அடைந்து கொள்ளும்படியாகவும் தேவனை நோக்கி நாம் என்ன செய்ய வேண்டும்? அந்த ரட்சிப்பின் சந்தோஷத்தை நான் பெற்றுக் கொள்வதற்கு தேவனே என்னை இப்போது ரட்சிப்பின் அபிஷேகத்தாலும் மகிமையின் அபிஷேகத்தாலும் என்னை நிரப்புவீராக என்று நாம ஜெபிக்கும் போது தேவன் அந்த ரட்சிப்பின் அபிஷேகத்தால் நம்மை நிரப்பி நிரப்பி நம்மை தினம் தினம் மகிழ்ச்சி உள்ளவர்களாகவும் சந்தோஷம் உள்ளவர்களாகவும் நடத்தி செல்வார். நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற துக்கமும் தவிப்பும் நம்மை விட்டு ஓடி போகும். ஏசாயா முப்பத்தி ஐந்து மூன்றில் நாம் பார்க்கும்போது, தளர்ந்த கைகளை திடப்படுத்தி தள்ளாடுகிற முழங்கால்களை பலப்படுத்துங்கள். அந்நேரத்தில் நாம் எப்படியாக நம்மை பலப்படுத்திக் கொள்ள வேண்டுமாம்? நம்முடைய கரங்களை தூக்கி நாம் ஜெபிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். மோசேயை குறித்து நாம் பார்க்கும்போது அங்கே அமலேக்கியருக்கு மத்தியில் அங்கே யுத்தம் நடந்து கொண்டிருக்கிறது. யோசுவாவை யுத்தத்துக்கு அங்கே அனுப்பப்படுகிறார். அந்த இஸ்ரவேல் ஜனங்களை வழி நடத்தி கொண்டிருக்கிறவர் மோசே. ஆனால் தலைவராக ஒரு லீடர்ஷிப் நடத்துகிறவர் மோசே. அப்ப ஒரு பிரச்சனை வரும்போது அவர் தான் அங்கே செல்ல வேண்டும். எதற்காக இப்ப யுத்தத்துக்கு ஆஹ் செல்ல வேண்டியது மோசே தான் அங்கே செல்ல வேண்டும். ஆனால் இங்கே நாம பார்க்கும்போது மோசே யுத்தத்துக்கு செல்லவில்லை. ஆனால் யோசுவா அவை தான் அங்கே அனுப்பப்பட்டார். ஏன் மோசே செல்லவில்லை? நாம நினைக்கலாம், ஏன் மோசே தானே இவ்வளவுதான் தேவன் அங்கே அடிமைத்தன ஜனத்தை ஆண்டவர் மோசேயை வைத்து அழைத்து வந்திருக்கிறார். அப்ப மோசேயை தானே எல்லாரும் நம்பி இருப்பாங்க. ஏன்னா மோசே முன் செல்கிறவரை தான் எல்லாருமே அவரை தான் பின்தொடர்ந்து செல்வார்கள். முன் செல்கிறவர்கள் வெற்றியாக இருப்பார்கள், நல்ல ஒரு திறமைசாலிகளாக இருப்பார்கள். அப்படியாக திறமைசாலியாக இருக்கும்போது பயப்படாமல், எதுக்கும் பயப்படாமல் தைரியமாய் முன் செல்கிறவராக இருக்கும் போதுதான் ஒரு யுத்தத்தில் அவர்கள் வெற்றி கொள்ள முடியும். ஒரு திறமையற்ற ஒரு யுத்த வீரனை முன்னாடி அனுப்பும் போது அவரே அந்த மனுஷர்களை, எதிராளி மனுஷர்களை பார்த்து அவர் பயந்து ஓடுகிறவராக இருக்கும் போது இவர்களுக்கு பின்னாடி இருக்கிறவர்கள் எப்படியாக நினைப்பார்கள்? ஓடி போயிடுவார்கள். அப்போது அங்கே யுத்தம் எதிராளிகள் வெற்றி பெறுகிறார்கள். ஆனால் இங்கே மோசே செல்லவில்லை, யோசுவா தான் செல்கிறார். மோசே எங்கே சென்றார் தெரியுமா? அவர் மலை உச்சிக்கு ஏறி சென்று அங்கே ஜெபிக்கிறவராக இருந்தார். தன்னுடைய கரங்களை தூக்கி அவர் ஜெபித்துக் கொண்டிருக்கிறார். எதற்காக? அங்கே யுத்தத்தில் யோசுவா வெற்றி பெற்று வர வேண்டும், எதிராளிகளை வீழ்த்திவிட்டு அவர்கள் வர வேண்டும் என்பதற்காக மோசே அங்கே மலை உச்சியில் ஜெபிக்கிறவராக இருந்தார். அவர் எப்படி ஜெபித்தாராம்? தன்னுடைய கரங்களை உயர்த்தி தான் ஜெபித்தார். சில நாட்களுக்கு முன்பாக நான் ஒரு ஆராதனை நேரத்துல தேவன் என் அருகில் இருக்கிறதை நான் பார்த்தேன். அவர் இன்னும் கரங்களை நீ தூக்கு அப்படி என்று எனக்கு கட்டளை இடுகிறார். நான் உடனடியாக நான் தேவன் அந்த கட்டளையை வந்ததும் நான் கரத்தை நன்றாக தூக்கினேன். மோசேயை ஞாபகம் வந்தது எனக்கு. மோசே மலை உச்சியில் தன்னுடைய கரங்களை நல்லா தூக்கி ஜெபம் பண்ணி கொண்டிருந்தார். அவருடைய கரங்கள் எப்போது தாழத் தொடங்குகிறதோ, அவருக்கு நிறைய நேரம் கையை தூக்கி கொண்டே ஜெபித்துக் கொண்டிருந்ததுனால அவருடைய கரம் அங்கே வலி வந்தது. அது ஒரு தளர்ச்சி ஏற்பட்டது. அந்த தளர்ச்சி ஏற்பட்ட போது அவருடைய கரங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கீழே இறங்க தொடங்கியது. அப்போது எதிராளிகள் அங்கே மேற்கொண்டார்களாம். வேதத்தில் அப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது. எதிராளிகள் அங்கே மேற்கொண்டார்கள், மேற்கொள்ள தொடங்கினார்களாம். மோசேயின் கூட இருவர் கூட சென்றார்கள், ஆரோனும் ஊரும். அந்த இருவரும் அவரை கரங்களை தாங்க தொடங்கினார்கள். அப்போது மீண்டும் அவருடைய கரம் அங்கே உயர்ந்தது. அவர்கள் வெற்றி பெற்றார்கள். அதுதான் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. தளர்ந்த கைகளை திடப்படுத்தி தள்ளாடுகிற முழங்கால்களை பலப்படுத்துங்கள். அந்த சஞ்சலமும் தவிப்பும் எப்போதெல்லாம் ஏற்படுகிறதோ, வாழ்க்கையில் சஞ்சலமும் தவிப்பும் எப்போதெல்லாம் ஏற்படுகிறதோ, அப்போது நாம் என்ன செய்ய வேண்டும்? நம்முடைய கைகளை, கரங்களை தூக்க வேண்டும். நாம் எந்த அளவுக்கு கரங்களை தூக்குகிறோமோ அந்த அளவுக்கு நாம் வெற்றி உடையவர்களாக மாறுகிறோம். வெற்றியின் அடையாளம் தான் கரங்களை தூக்குகிறது. இப்ப ஒரு வெற்றி பெற்றால் உடனே என்ன செய்வார்கள்? கரங்களை தூக்கி அசைப்பார்கள். நான் வெற்றி பெற்றோம் என்று கரங்களை தான் தூக்குவார்கள். அப்ப அந்த வெற்றிக்கு அடையாளம் என்ன? கரங்களை தூக்குகிறோம். அப்ப அந்த கரங்களை தூக்கி நாம் ஜெபிக்கும் போது அங்கே நம்முடைய வாழ்க்கையில் வெற்றி கடந்து வருகிறது. அந்த சஞ்சலமும் தவிப்பும் அங்கே மாறி போகிறது. பல வருடங்களுக்கு முன்பாக ஒரு சம்பவம் என்னுடைய வாழ்க்கையில் நடந்தது. அது ஏதோ எனக்கு இன்றைக்கு அது இப்போது நான் பேசிக் கொண்டிருக்கும் போதுதான் அந்த ஞாபகம் வருகிறது. ரெண்டாயிரத்தி ஐந்தில் நான் தேவன் என்னை ரெண்டாயிரத்தி நான்கில் அழைக்கிறார். நான் அந்த ரெண்டாயிரத்தி நான்கு டிசம்பர்ல தான் என்னை அர்ப்பணிக்கிறேன். அப்போதுதான் எனக்கு தெளிவாக அந்த அழைப்பின் உறுதி தெரியும் போது நான் என்னை அர்ப்பணிக்கிறேன். ஆஹ் ஆண்டவரோடு நாங்கள் ஒப்ப ஒப்பந்தம் பண்ணுகிறோம். ஒப்பந்தம் என்றால் எங்களை ஒரு தேசத்துக்கு நீர் தீர்மானிக்கிற ஒரு இடத்துக்கு எங்களை அழைத்து செல்லும் ஆண்டவரே என்று நாங்கள் நானாகவே அங்கே ஆண்டவரோடு அங்கே ஒப்பந்தம் பண்ணுகிறேன். அப்படியாகத்தான் தேவன் அழைத்து வந்து அப்படியே சுற்றி வளைத்து இந்த சேலம் நாங்கள் வந்தோம். சேலத்துல ஊழிய அழைப்பு என்பது தீர்மானம் ஆயிற்று. அதற்கு முன்பாக சுற்றி வருகிறோம். அதான் நமக்கு தெரியாமல் சுட்டுகிறோம், அந்த நம்ம சுற்றி போறது மாதிரி. அப்போது நான் அங்கே ஒரு ஸ்கூல்ல வேலை பார்த்து கொண்டிருந்தேன். ஆஹ் நாங்கள் அந்த ஷார்ட் பீரியட்ல ஒரு வேலை பார்த்தேன், ஒரு கொஞ்சம் சில நாட்கள். நான் இங்கே வருவதற்கு முன்பாக ஊழியத்துக்காக அந்த இடத்தை விட்டு, எங்க ஊரை விட்டு நான் திருப்பி ஆண்டவர் காண்பிக்கிற தேசத்துக்கு வருவதற்கு முன்பாக ஒன் இயர் நான் அங்கே இருக்க வேண்டியது வந்தது. சில நேரத்தில் நமக்கு சில காரியங்களினால் நாம இருக்க வேண்டியது, ஏன்னா பிள்ளைகளுக்கு எக்ஸாம் முடிய வேண்டும். அதற்காக அந்த மே மாசம் வரை நாங்கள் அங்கே தனித்திருக்க வேண்டும். அந்த காலகட்டத்தில் நான் அங்கே ஒரு ஸ்கூல்ல ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன் டீச்சராக.
இருக்கும்போது ஆரம்ப கட்டத்தில் அவர்கள் என்னோடு நல்ல ஐக்கியமாகத்தான் இருந்தார்கள். எல்லா இடங்களிலும் இது நடக்கிறது தான். அடுத்து அவர்கள் நல்ல ஐக்கியமாக நல்ல அன்பாக வேலை பார்க்கிற எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயங்கள். அன்பாக ஐக்கியமாக இருக்கும்போது அங்கே கூட இருக்கிறவர்களுக்கு என்ன ஆகும் என்றால் போட்டி பொறாமைகள் வரும். இப்படியாக தேவையில்லாததை போய் போட்டு கொடுக்க தொடங்கினார்கள். எப்படி போட்டு கொடுத்தார்கள் என்றால், உங்களை அவள் கேவலமாய் பேசுகிறாள் அப்படின்னா உங்களை அவள் ஒரு அற்பமா பேசுகிறாள். இதுதான் அங்க அப்ப யாருக்கானாலும் மன வேதனை வருது. இது என்னடா நம்ம பார்த்து இவங்க ஐயோ அற்பமா பேசி இருக்கிறான் அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கு சூடுன்னு அப்படி சுருக்குன்னு ஏறிடும். இப்படியாக இவர்கள் தேவையில்லாம போட்டு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். எனக்கு நான் என் வேலை உண்டு, என் வேலையை பார்த்து கொண்டே இருந்தேன். நான் அதை குறித்து கவலைப்படவில்லை. ஆனால் ஒன்று மட்டும் நினைத்துக் கொண்டிருந்தேன், என்னுடைய நான் வேறு தேசத்துக்கு நான் கடந்து செல்ல வேண்டும் என்பது நான் எனக்கு உறுதியாயிற்று. ஆகையினால் அந்த சில நாட்கள் நான் பிடித்து நிற்க வேண்டும். அவர்களுக்கு என்ன என்றால், நாம வேலையில இருந்தா என்ன இருக்காட்டி என்ன அப்படி அந்த நிலைக்கு வருகிறார்கள். ஆனால் நான் அங்கே சடனா அந்த மேத்தமெட்டிக்ஸ் ஆனதுனால, அதுவும் டென்த்து லெவன்த்து டுவெல்த்துக்கு எடுக்கிறதுனால சடனா நான் விட்டுட்டு வந்து அங்க பிள்ளைகளுக்கு தான் பாதிப்பு. ஆகையினால் அதற்காகவும் நான் வேண்டும். மற்றபடி என்னை ஒரு எந்த அளவுக்கு தாழ்த்த முடியுமோ அந்த அளவுக்கு என்னை தாழ்த்துகிற அளவுக்கு அங்கே நடந்து கொண்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையில் நான் அப்போது ஆண்டவரை தான் ஊழியரை காணதுனால முழுமையாக தேவனை நான் பற்றி கொண்டேன். பற்றி கொண்டிருக்கிற காலம் ஒரு நாள் வரும். அதான் நம்முடைய வாழ்க்கையில் நம்மை மேன்மைப்படுத்த ஒரு நாள் வரும். அப்போது நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற துக்கங்களும் அந்த சஞ்சலம் தவிப்பு, துக்கம் அல்ல இது, அந்த சஞ்சலம் தவிப்பு நம்மை விட்டு ஓடி போகும். நான் அந்த நாளுக்காக காத்திருந்தேன், அமைதியாக இருந்தேன். அந்த நாளுக்காகவும் காத்திருந்தேன். ஒரு நாள் நான் இந்த இடத்தில் நிலை நின்று விட்டுதான் நான் இனி ஒரு தேசத்துக்கு செல்ல வேண்டும், செல்வேன் அப்படியாக மனதில் நினைத்துக் கொண்டிருந்தேன். அதே போல் அந்த நாளும் வந்தது. நான் எதிர்பார்க்கவில்லை. நம்முடைய வாழ்க்கையில் இப்படித்தான் இருக்கும். திருடனை போல் வருவார் என்று தேவன் வருவார். ஆனால் நம்முடைய வாழ்க்கையில் நாம் நினையாத நாளிகையில் நம்முடைய வாழ்க்கையில் அற்புதங்கள் நடக்கும். நாம் சோர்ந்து போயிருக்கலாம், சஞ்சலம் தவிப்போடு இருக்கலாம். ஆனால் நாம் நினையாத நேரத்தில் நம்முடைய வாழ்க்கையில் அற்புதம் நடக்கும். நாம் அந்த அற்புதத்துக்காக காத்திருக்க வேண்டும். அப்ப இந்த காலகட்டம் நான் காத்திருக்கிறேன். ஒரு நேரம் வரும், அந்த நேரத்துல தான் நான் அங்கே இருக்க வேண்டியதே கொஞ்ச நாள் தான். நான் ஏன்னா வெளியூர் வர வேண்டும் என்றால் அந்த இது ஊழியத்துக்காக கடந்து வர வேண்டும் என்பது பிள்ளைகளுடைய படிப்புக்காக அங்கே வெயிட் பண்ணுகிறோம். இந்த சூழ்நிலையில் அந்த நாளும் வந்தது. நாள் என்றால் அவங்களுக்குள்ளே டீச்சர்ஸ்குள்ளே ஒரு காம்படிஷன் நடக்கும். ஸ்கூல் டே செலிப்ரேஷனுக்கு முன்னாடி நிறைய ஸ்கூல்ல எல்லாம் டீச்சர்ஸ்குள்ள காம்படிஷன் வைப்பாங்க. அப்போது அந்த பிரின்சிபல் மேடம் மேனேஜர், அவர் வந்து ஹஸ்பண்ட் வந்து மேனேஜர், அவங்க வந்து கராத்தே மாஸ்டர். அப்ப அவங்க ஒய்ஃபும் அவங்க அந்த லெவல்ல தான் இருக்கிறாங்க. அப்ப அவங்க எவ்வளவு இதா இருப்பாங்கன்னு நீங்களே நினைச்சு பாருங்க. ஒரு கராத்தே மாஸ்டர்னா எப்படி இருப்பாங்க? அது நல்ல பாடி கட்டா, நல்லா ஸ்ட்ராங்கா, ஹைட் வெயிட்டா இப்படிதான் இருப்பாங்க. ரெண்டு பேருமே அப்படிதான் இருக்கிறாங்க. ரெண்டு பேரும் தான் ஸ்கூல்ல நடத்திட்டு இருந்தாங்க.
அந்த சூழ்நிலையில எல்லா வருஷமும் நான் அங்க ஒரு வருஷம் தான் இருந்தேன். எல்லா வருஷமும் அந்த மேடம் தான் ஒரு டீம்ல இருப்பாங்க. த்ரோ பால் விளையாடுறதுக்காக டீம் பிரிக்கிறாங்க. எப்பவுமே அவங்க தான் ஜெயிப்பாங்களாம். அந்த டீம் தான் ஜெயிக்குமா. மேடம் ஒரு டீம், இனி ஒரு பக்கம் இனி ஒரு டீம். அப்ப எல்லா வருஷமும் அந்த மேடம் தான் ஜெயி ஜெயிப்பாங்களா? காரணம் அவங்க அவ்வளவு ஹைட் வெயிட்டா இருப்பாங்க. அவர் ஒரு அவங்க ஒரு பால் த்ரோ பண்ணா மத்தவங்களால பிடிக்க முடியாது. அவ்வளவு ஸ்பீடா நேராக உயரமாகவும் போகாது. அப்படியே அவங்க ஹைட்டா இருக்கிறதுனால அப்படியே ஸ்ட்ரை ஸ்ட்ரைட்டா போகும்போது அந்த பாலை யார் தடுக்கிறாங்களோ அவங்க கை வந்து நிஜமாவே அடிபடும். அது தெரிந்த விஷயம். இத்தனைக்கு அவங்க ஒரு இதுல இருக்கிறாங்க. ஏன் இதை சொல்றேன்னா ஒரு கதை போல சொல்றேன். நம்முடைய வாழ்க்கையில் நாட்கள் வரும்போது நாம் அங்கே நிலை நிற்போம் என்பதற்காக இதை சொல்கிறேன். மறுபக்கம் என்னுடைய மேத்தமெட்டிக்ஸ்ல ஒரு டீச்சர் தான், அவங்களும் ஹைட்டா இருப்பாங்க. அவங்கள ஒரு டீம்ல லீடரா போடுறாங்க. அவங்க ஆனா என்கிட்ட நல்லா அன்பா இருப்பாங்க. காரணம் நான் அவங்களுக்கு மேக்ஸுக்கு சப்போர்ட் பண்ணுவேன். அதனால அவங்க ஸ்டூடெண்ட்ஸுக்கு நான் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவேன். அதனால அவங்க வந்து என்னோட ரொம்ப அன்பா இருப்பாங்க. எந்த சூழ்நிலையில எல்லாருமே எல்லாருமே ஒண்ணுக்கு ஒண்ணு அழைக்கிறாங்க. நான் வந்து நிஜமாவே ஹைட்டும் கிடையாது, குள்ளமும் கிடையாது, நான் ஒரு நடுநிலைதான். அதனால அந்த த்ரோ பாலுக்கெல்லாம் அப்படிப்பட்டவங்களை எடுக்க மாட்டாங்க. கொஞ்சம் ஹைட் ஆட்டும் வேணும். நான் ஸ்கூல் படிக்கும் போது த்ரோ பால் த்ரோ பால் விளையாடி இருக்கிறேன். மற்றபடி நான் விளையாடினதும் கிடையாது. நான் வரலன்னு சொன்னேன், என்னால நான் இதுல கலந்து கொள்ளலன்னு சொன்னேன். இல்ல வந்துதான் ஆகணும்னு என்னை பிடிச்சு நிறுத்தினாங்க. நிறுத்தும் போது எல்லாருமே அவங்கவுங்க அவங்கவுங்க பார்ட்டிகளை கூப்பிட்டு கொண்டு பிடித்தவர்களை எல்லாம் செலக்ட் பண்ணாங்க. கடைசியாக நான் அங்கே நிற்கிறேன். அந்த என்னுடைய அந்த எனக்கு அன்பா இருக்கிற டீச்சர் என்ன கூப்பிட்டாங்க, நீங்க என் பக்கம் வாங்க. இந்த சூழ்நிலையில விளையாட்டு தொடங்கியாச்சு. அவங்கதான் ஜெயித்து கொண்டிருக்கிறாங்க. எங்களுக்கு ஜீரோ, அவங்களுக்கு பாயிண்ட் போய்கொண்டே இருக்கிறது. அப்போதுதான் ஆனால் இந்த மோசே கரங்களை தூக்கி ஜெபித்த விஷயம் எனக்கு அப்போதெல்லாம் தெரியவே தெரியாது. எப்போது நம்முடைய கரங்கள் உயர்த்தப்படுகிறதோ அங்கே ஒரு வெற்றி உண்டு என்பதற்கு நான் இங்கே சொல்வது. நானாகவே எனக்குள்ளே ஒரு எண்ணம் தோன்றியது. ஏனெனில் நான் அநேக நான் பிற மதத்தில் இருந்த போது அநேக கதைகளை படித்திருக்கிறேன். நான் நான் தான் அன்னைக்கு சொன்னேன், மத பாடசாலைக்கெல்லாம் நான் போயிருக்கிறேன். அங்கே உள்ள அந்த மத சம்பந்தப்பட்ட காரியங்கள், புராணங்கள் இதெல்லாம் நான் நிறைய கற்றிருக்கிறேன். அதை பார்த்து திடீரென்று எனக்கு ஏதாவது ஒன்று செய்யும் போது நினைக்கும் போது அதுல ஏதாவது ஒன்று ஞாபகம் வரும். அதை வைத்து நான் இதிலே செயல்பட்டுடுவேன். அப்படியாக நான் திடீரென்று எனக்குள் தோன்றியது, அவர்களுக்குள் பாய்ந்து ஏறும்போது அந்த ஆணவம் அவர்களுக்குள் ஏற்பட்டு போனது. எங்களை யாரும் வீழ்த்த முடியாது, ஏன்னா வருஷம் வருஷம் அவங்கதான் வருவாங்க. அப்ப அந்த ஆணவம் வருகிறதை நான் பார்த்தேன். அதற்காகவே நான் அங்கே செயல்பட்டேன். இதுதான் ஒரு மனுஷன், அவர்கள் ஒரு கிறிஸ்தவர்கள், சிஎஸ்ஐ கிறிஸ்தவர்கள். அப்படி இருக்கும்போது அவர்களுக்குள் இந்த ஆணவம் எதற்கு? சரி, யாரோ ஒரு ஆள் விளையாடுவார்கள், யாரோ ஒரு பக்கம் வெற்றி செல்வார்கள், அடைவார்கள். ஆனால் எல்லா காலகட்டமும் நான் தான் முதல் என்கிற ஒரு எண்ணம் ஒரு மனுஷனுக்குள் வரும்போது அந்த மேன்மை அங்கே வருகிறது. அந்த மேன்மையானது அவர்களுடைய வாழ்க்கையை தாழ்ச்சிக்கு நேராக கொண்டு செல்லும். ஆகையினால் இவர்களுக்கு ஒரு பாடம் புகட்ட வேண்டும் என்று நான் என் மனதில் நினைத்து விட்டு நான் ஓடி சென்று அந்த பாயிண்ட் அவர்களுக்கு போய்கொண்டே இருக்கிறது, நாங்கள் ஜீரோ. ஓடி சென்று அந்த பாலை நான் தான் தூக்கினேன். தூக்கிவிட்டு நான் வந்து சர்வீஸ் பால் போட முடியாது, நான் ஹைட்டு இல்லை. நான் அந்த பாலை தூக்கிவிட்டு தேவனை நோக்கி பார்த்து ஒரே ஒரு சிலுவை வரைந்தேன், யாருக்கும் தெரியாமல். வரைந்து விட்டு அந்த எங்க லீடர்ஷிப் கிட்ட கொடுத்தேன். கொடுத்து கொடுத்ததும் அவங்க சர்வீஸ் பாலை போட்டாங்க. திருப்பி அதே மேடம் தான் அந்த கராத்தே மாஸ்டர், அவங்க தான் அந்த பாலை திருப்பி அங்கே இருந்து பிடிச்சு அப்படியே ஸ்பீடா அனுப்பிட்டே இருக்காங்க. ஒவ்வொரு பாலையும் நான் பிடிச்சிருக்கேன். ஆனா அந்த தகுதியே இல்லை. நான் இன்னைக்கு நான் ஏன் சொல்றேன்னால், பலவீனத்தில் பலப்படுத்துகிற தேவன், நான் ஹைட்டே கிடையாது. அப்படி இருந்தும் அவங்களுடைய பால் எவ்வளவு தொலைவிலிருந்து வந்தாலும், எவ்வளவு உயரத்திலிருந்து வந்தாலும், எவ்வளவு நேராக வந்தாலும் எல்லா பாலையும் நான் தான் பிடிச்சிருக்கேன். எந்த சைடு போனாலும் ஓடி ஓடி போய் எல்லா பாலையும் பிடிச்சிருக்கிறேன். அவங்களுக்கு அதுல இருந்து ஒரு பாயிண்ட் ஏறவில்லை. நாங்கள் தான் வின்னானோம். அடுத்து அடுத்து இனி ரெண்டாவது மேட்ச் நமக்கு ரெண்டாவது மீண்டும் விளையாட வேண்டும். விளையாடும் போது மீண்டும் நான் ஒரு சாதாரணமாகத்தான் அங்கே நின்றேன். நிற்கும் போது மீண்டும் அவர்கள் தான் ஏற ஏற தொடங்குகிறது, அவங்க பாயிண்ட். அப்போதுதான் நான் முதல்ல நான் செய்தது எனக்கு திடீரென்று ஞாபகம் வந்தது. மீண்டும் நான் அங்கே அந்த பாலை தூக்கினேன், சிலுவையை போட்டேன். சர்வீஸ் பால் மட்டும்தான் நான் போட மாட்டேன், மீதி எல்லா பாலும் நான் தான் பிடிக்க தொடங்கினேன். கடைசியில நாங்க தான் வின்னானோம். அவங்களுக்கு பேர் இடியாக இருந்தது, பேர் அதிர்ச்சியாக இருந்தது. யாரை ஒதுக்கப்பட்டோமோ அங்கே நிலை நிற்கிற தேவன். நான் தேவனை நோக்கி தான் அந்த காரியத்தை செயல்படுத்தினேன். அந்த பலன் எனக்குள் வாய்ந்து வந்தது. அங்கே நம்முடைய சஞ்சலம் தவிப்புகள் நீங்கி போடு போகிறது. ஒரு பலம் அந்த பாலை பிடிக்கிற அளவுக்கு அவங்க அவங்கதான் அதிகமா பிடிச்சு இறங்குவாங்க, அவ்வளவு ஹைட்டா இருப்பாங்க. அந்த பாலை பிடிக்கிற அளவுக்கு அவ்வளவு பலத்தோட ஒரு கதாத்தே மாஸ்டரா இருக்கிறவங்க எவ்வளவு பலத்துல இருப்பாங்கன்னு நினைச்சுக்கோங்க. அவ்வளவு இதோட அனுப்பின பாலை எல்லாமே பிடிக்கிறதுக்கு ஆண்டவர் என்னோடு ஆவியானவர் இடைப்பட்டார். நான் அல்ல, ஆவியானவர் என்னோடு இடைப்பட்டார். கடைசியாக அவங்க வந்தாங்க, அந்த மேடம் வந்தாங்க. You are a great அப்படின்னு கையை கொடுத்தாங்க.
நான் எதையுமே பேசல. அப்ப கூட நான் இது இன்னும் ஒரு சில மாதங்கள் தான் அங்கே இருப்பேன் என்று அடுத்த உடனே நமக்கு எக்ஸாம் பிள்ளைங்களுக்கு தொடங்கும். அவங்களுக்கு தெரியாது. கடைசியில நான் அந்த இடத்தை விட்டு கடந்து வருவதற்காக நான் சொன்னேன், நான் இனி வேலையை விட்டு விட்டுட்டு நான் வேற இடத்துக்கு போயிடுறேன். அப்போதுதான் அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணாங்க, நீங்க எங்க ஸ்கூலை விட்டு போக கூடாது அப்படின்னு. ஏன் இதை நம்ம சொல்றேன்னா, ஆனா அவங்க சொன்னாலும் காலம் தவழ்ந்து போனது. அவர்கள் அற்பமாக நம்மை நினைக்கும் போது நாம வேறொரு இடத்திலே நாம தேட தொடங்குகிறோம். ஆகையினால் யாதொருவரும் யாரையும் அற்பமாய் நினைக்காமல் இருக்கும் போதுதான் அங்கே அவர்களுக்கு அங்கே மேன்மை வரும். அப்படியாக இது என்னால் வந்த பலன் அல்ல, அது நான் மோசே கரங்களை தூக்கினது போல. அப்போது எனக்கு அது தெரியாது, வேதத்தில் அதையெல்லாம் இருக்கிற கதையே தெரியாது, அந்த மோசே வரலாறே தெரியாது அந்த ஜெப வாழ்க்கை. ஆனால் அந்த நேரத்தில் எனக்குள் வந்தது. ஆனால் இவர்களை இவர்கள் இங்கே வந்தா ஜெயித்தால் அவர்கள் அந்த மேன்மை பாராட்டுதலினால் அவர்கள் பின்னாளில் அவர்களுடைய வாழ்க்கை தாழ்மைக்குரியதாக செல்லும் என்கிற ஒரு கிறிஸ்துவுக்குள் இருக்கிறவர்களுக்குள் அந்த மேன்மை வரக்கூடாது என்பதற்காகத்தான் அன்றைக்கு நான் செய்ததே, அந்த ஜெபத்தை நான் ஏறெடுத்ததே தவிர நான் மற்றபடி அவர்களை தோற்கடிக்க வேண்டும் என்று நான் ஏறெடுக்கவே இல்லை. அதன் நிமித்தம் அவர்கள் தன்னை தாழ்த்துகிறார்கள். நம்மை விடவும் நாம் யாரையும் அற்பமாய் நினைக்க கூடாது. அவர்கள் நம்மை விட பலவீனமானவர்களாக இருந்தாலும் அவர்களும் அங்கே பலவான்களாக மாறுகிறார்கள் என்று என்ன நினைத்தார்கள் என்று தெரியாது. நான் அதை குறித்து ஆராயவும் இல்லை. You are a great என்று வந்து கையை கொடுத்தார்கள். பாருங்கள், இதுதான் நம்முடைய தேவன். நாம் கரங்களை தூக்கும் போது நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு எனக்கு அறியாமலே நேரம் போய்விட்டது. நாம் கரங்களை தூக்கும் போது நம்முடைய வாழ்க்கையில் அது ஒரு மாபெரும் வெற்றியை கொண்டு வருகிறது. ஆகையால் நாம் எப்போதும் கரத்தை முடிந்த அளவு கரத்தை தூக்க வேண்டும். அக்கினியை இறக்கும் போது எலியா தன்னுடைய கரத்தை தான் தூக்கினார் என்று நாம பார்க்கிறோம். அவர் தன்னுடைய கரத்தை தூக்கி தேவனை நோக்கி நின்றால் அங்கே அக்கினி இறங்கியது. ஆகவே நாம் படுக்கையில் இருந்து எழும்ப முடியாத சூழ்நிலையில கூட நாம இருக்கலாம். சில நேரங்களில் சில நேரங்களில் நம்ம நம்மால் நடக்க முடியாம சூழ்நிலை கூட இருக்கலாம். அந்த நேரத்திலும் தேவனை நோக்கி நம்முடைய கரத்தை முடிந்த அளவு தூக்க வேண்டும். அது ஒரு வெற்றியை நமக்கு கொண்டு வரும். ஒரு அக்கினியை இறக்கம் அங்கே இருக்கிற எல்லா சத்துருக்களையும் சுட்டரிக்கிறதாக மாறிவிடும். நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற சஞ்சலம் தவிப்புகள் எல்லாம் நீங்கி போகும். நாம் பெற்ற ரட்சிப்பின் சந்தோஷத்தை நாம் அப்போது காண்போம். ஆகவே நாம் பெற்ற ரட்சிப்பின் சந்தோஷத்தை நாம் பார்ப்பதற்காக நாம் தவறாமல் நம்முடைய கரத்தை தூக்குகிறவர்களாக இருக்க வேண்டும். சங்கீதம் நூற்றி பத்தொன்பது நூற்றி எழுபத்தி நான்கில் நான் பா- நான் பார்க்கும்போது, கர்த்தாவே உம்முடைய ரட்சிப்பின் மேல் ஆவலாய் இருக்கிறேன், உம்முடைய வேதம் என் மனமகிழ்ச்சி. சங்கீதம் நூற்றி பதினாறு பதிமூன்றில் ரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்வேன். ஆகையால் நம்முடைய ரட்சிப்பின் சந்தோஷத்தை நாம் தினம் தினம் அனுபவிக்க வேண்டும். நாம் ஏதோ ஒரு கடமைக்காக நான் ரட்சிப்பை, சிலர் சொல்வாங்க, நான் ரட்சிப்பு பெற்ற நாள் என்பது என்னுடைய வாழ்க்கையிலே மறக்க முடியாத அவ்வளவு ஒரு சந்தோஷத்தை நான் பெற்றேன் என்று. ஆகையினால் நம்முடைய வாழ்க்கையில் தினம் தினம் அந்த ரட்சிப்பின் சந்தோஷத்தை நாம் பெறுவதற்காக தினம் தினம் நாம் ரட்சிப்பின் பாத்திரத்தை சுமக்கிறவர்களாக இருக்க வேண்டும். அப்படி இருக்கும்போதுதான் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற அந்த அஹ், சஞ்சலமும் தவிப்பும் நம்மை விட்டு ஓடி போகும். அவர்கள் தான் அப்போதுதான் நான் கர்த்தரால் மீட்கப்பட்டேன். நான் யாரு? நான் கர்த்தரால் மீட்கப்பட்டு திரு ரட்சிப்பின் சந்தோஷத்தை பெறுகிற ஒரு மனுஷனாக நான் இருக்கிறேன். ஆனந்த களிப்புடன் பாடி நான் தேவனை சந்திப்பேன் என்று அப்பதான் நாம் புகழ்ந்து தேவனை பாடுகிறவர்களாக இருப்போம். நம்முடைய பாடல், தேவனை புகழ்ந்து பாடுகிற பாடல் எப்போது வருகிறது என்றால், நம்முடைய வாழ்க்கையில் ஒரு சந்தோஷம் ஏற்படும் போதுதான் அங்கே தேவனை புகழ்ந்து பாடுகிற பாடலை பாடுகிறோம். அங்கே அவர்கள் செங்கடலை பிளந்து செங்கடலை பிளந்து அங்கே அடுத்த கரைக்கு போகும்போது அவர்கள் அங்கே கீத வாத்தியங்களோடு தேவனை பாடி துதித்தார்கள் என்று பார்க்கிறோம். எப்போது எதனால் அவர்கள் துதித்தார்கள்? அங்கே ஒரு மாபெரும் விடுதலை ஏற்பட்டது. ஒரு மாபெரும் விடுதலை ஏற்பட்ட போது அங்கே அவர்கள் தேவனை புகழ்ந்து பாடுகிறவர்களாக இருக்கிறார்கள். ஆகவே நம்முடைய வாழ்க்கையில் அந்த சஞ்சலமும் தவிப்பும் ஓடி போய் நம்முடைய வாழ்க்கை தினம் தினம் ஒரு ரட்சிப்பின் சந்தோஷத்தை அடையும்படியாக நம்முடைய கரங்கள் தேவனுக்கு நேராக தூக்கப்பட வேண்டும்.